எங்கடா போகிறீங்க? காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஏய் பட்டு பாய், கொம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? டேய் குட்டி காலா வா. கோரி எங்க? அம்மி எங்க? அம்மி டைகர்ல எங்க? ஆ, என்னடா தும்புற? பாருங்க. ஆ? மொதல் வாரம் லோன் கட்டணும், டியூ கட்டணும், வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எவ்வளோ டென்ஷனு. ஆ, பேசாமல் ஒரு ஆடாக பிறந்திருக்கலாம் மாட்டிருக்கு. வாழ்க்கை நிம்மதியாக ஜாலியாக இருந்திருக்கும். ஆ? கண்ணுக்கு முன்னாடி கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை லைட்டாக ஓட்டிகிட்டு போயிடலாம். இந்த வீணாக போன மனுஷனாக பிறந்து புலம்பல் தான் மிச்சம். இல்லை மிட்டு? மிட்டு, நீ என்ன சொல்கிற? What is your opinion about this? Ah sir, நம்ம டைகர் காலா மாதிரி பிறந்திருக்கலாம், ஜாலியாக இருந்திருக்கும் வாழ்க்கை. ஆ? ஏன் காலா? காலா கரிகாலா. டேய் ஏன்டா இடிக்க வர? பயமாக இருக்குடா.